Hello friends, welcome to M K G Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பீட்ரூட் சாம்பார். ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அது கூட சின்ன வெங்காயம், பூண்டு, ரெண்டு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து குக்கரில் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு வெந்ததுக்கப்புறமா இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம் பாருங்கள். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். நாம் இந்த பீட்ரூட் சாம்பார் செய்யும்போது சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது நல்லா வதக்குனதுக்கப்புறமா பீட்ரூட் நறுக்கி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா சுருளை வ வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் மஞ்சள் தூள், இரண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவு சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூளும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா கொதித்து வரட்டும். நமக்கு காய் நல்லா வெந்து வரணும். இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா நாம் ஊற்றின அளவு தண்ணி வந்து வற்றி வரணும். அதுக்கப்புறமா நாம் வேக வச்ச பருப்பு கரைசலை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். பருப்பு சேர்த்ததுக்கப்புறமும் நாம் கொஞ்சம் நேரம் நல்லா சேர்த்து கொதிக்க விடணும். பாருங்கள், நமக்கு பீட்ரூட் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு மல்லி இலைகளை தூவி இறக்கிக்கலாம். நமக்கு சுவையான பீட்ரூட் சாம்பார் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். வாரத்தில் ரெண்டு தடவையாவது கண்டிப்பாக இந்த குழம்பு செய்வீங்க. ஏன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.